குருக்ஷேத்திரம் முழுவதும் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. சூரியன் எழுந்து பொற்கதிர்களை பரப்பியபோது அந்த ஒளியில் பீஷ்மர் தம் வெள்ளித்தேரில் எழுந்து நின்றார். அவரது கவசம் ஒளி வீச, நீண்ட வெள்ளைத் தாடி காற்றில் அலையும் போது அவர் ஒரு தேவரைப் போலத் தோன்றினார். வயதான போதிலும் அவர் கண்களில் தைரியமும் மனதில் அமைதியும் கலந்திருந்தது. அன்றைய நாள் பீஷ்மரின் விதியை முடிவுக்குக் கொண்டு வரப்போகும் நாள். மறுபுறம் அர்ஜுனன் தன் தேரில் நின்று கிருஷ்ணரை நோக்கிப் பார்த்தான். அவர் என் தாத்தா போல. அவரை எதிர்த்து நான் எப்படி போராட முடியும், கேசவா என்று மனம் கலங்கினான். கிருஷ்ணர் மெதுவாக சிரித்து, அர்ஜுனா, பீஷ்மருக்கே இது அவரின் விருப்பமான தருணம். அவர் உன் அம்புகளில்தான் தம்முடைய விடுதலை காண விரும்புகிறார் என்றார். அந்த வார்த்தைகள் அர்ஜுனனின் மனதை உறுதியுடன் நிரப்பின. காற்று தூசியை எழுப்ப போரின் சங்கு ஒலி வானத்தில் முழங்கியது. பீஷ்மர் தன் வில்லைக் கொண்டு மின்னல் போல அம்புகளை விட்டார். அவை பாண்டவர்களின் படையில் மழை போல விழுந்தன. ஆனால் அர்ஜுனனும் அமைதியாக கண்களை மூடி கிருஷ்ணரின் வழிகாட்டுதலுடன் தனது காந்தீவ வில்லைக் கையில் பிடித்து நியாயத்தின் பக்கம் இருந்து அம்புகளைத் துளைத்தான். போர் மெல்ல தீவிரமடைந்தது. இரு பக்க வீரர்களும் முழங்க, தேர்கள் மோத தூசி வானத்தை மூடியது. அந்தக் குழப்பத்தின் மத்தியில் அர்ஜுனனின் அம்புகள் பீஷ்மரின் மார்பைத் துளைத்தன. பீஷ்மர் வலியை உணர்ந்தாலும் முகத்தில் சிரிப்பு மட்டுமே இருந்தது. அவர் மெதுவாகத் தேரிலிருந்து விழுந்தார். வானம் அதிர்ந்தது போலத் தோன்றியது. அவர் தரையில் விழவில்லை. ஆயிரம் அம்புகள் அவரை தாங்கின. அம்புகளால் ஆன ஒரு படுக்கையில் அவர் சாய்ந்திருந்தார். பாண்டவர்கள் அனைவரும் அந்தக் காட்சியைக் கண்டு கலங்கினர். அர்ஜுனன் தனது வில்லைக் கீழே வைத்தான். கிருஷ்ணரும் அமைதியாக தம் கண்களை மூடி பீஷ்மரின் அருகே சென்றார். பீஷ்மரின் முகம் ஒளியால் பிரகாசித்தது. அவர் சொன்னார், எனது வாழ்க்கை முழுவதும் போருக்காகவே இருந்தது. இப்போது அமைதி கிடைத்தது. நான் சூரியன் வடக்கே பயணிக்கும் நாளில் பிரிய விரும்புகிறேன். அந்தக் கணத்தில் காற்று மெதுவாக நின்றது. வானத்தில் தங்க நிற ஒளி பரவியது. பீஷ்மரின் முகம் தெய்வீக ஒளியில் ஜொலித்தது. அர்ஜுனன் அவரின் கால்களைத் தொடர்ந்து, தாத்தா, என்னை மன்னியுங்கள் என்றான். பீஷ்மர் அவன் தலையில் கையை வைத்தார். நீ நியாயத்திற்காக போராடினாய் அர்ஜுனா, அதற்காக உனக்கு ஆசீர்வாதம் என்றார். மாலை நேரம் வந்தது. சூரியன் மறையும் பொழுது போர்க்களம் முழுவதும் ஒரு அமைதி நிலவியது. யாரும் பேசவில்லை. காற்று மெதுவாக வீச தூரத்தில் பீஷ்மரின் அம்புப் படுக்கை மெல்ல ஒளி வீசும் போலிருந்தது. அந்த இரவு நிலாவானத்தில் உயர்ந்தது. பீஷ்மர் கண்களை மூடி தியானத்தில் மூழ்கினார். அம்புகள் அவரை தாங்கினாலும் அவரது ஆன்மா சுதந்திரமாக இருந்தது. கிருஷ்ணர் பாண்டவர்களை நோக்கி மெதுவாகச் சொன்னார், இது மரணம் அல்ல. இது ஒரு மகானின் அமைதியான பயணம். அந்த குருக்ஷேத்திரத்தின் மௌனமான இரவில் அம்புகளின் படுக்கையில் ஒளிர்ந்த பீஷ்மர் என்றும் நிலைக்கும் வீரத்தின் சின்னமாக மாறினார்.